Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, ரமணி பாட்டி. அதாவது முதியோர் இல்லத்தில் இருக்கிற ஒரு பாட்டியோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப நாள் கழித்து வர்ற அந்த பேரனை பார்க்கும்போது அடடா, அந்த காட்சியே அப்படியே கண்ணில் வந்து நிற்கிது. கேட்கலாமா? ரமணி பாட்டி. பாட்டி பாட்டி, உங்கள் பேரன் சதீஷ் வந்திருக்கான். முதியோர் இல்ல பொறுப்பாளர் சதீஷை அறிமுகப்படுத்தினார். ம் ம் யாரு? பேரன் சதீஷ், அமெரிக்காவிலிருந்து. பேரனா? சதீஷா? சற்று நேரம் பேச்சே இல்லை. நிமிர்ந்த கண்களில் கொஞ்சம் ஈரம். சற்று நிதானித்து, எப்படி இருக்க சதீஷ் என் கண்ணு ராசா? உங்க அப்பா எங்கே? நல்லா இருக்கேன் பாட்டி. அப்பா வரல, என் கூட வர்றதா இருந்தாரு. அப்புறம் ஆஃபீஸில் ஒரு அவசர வேலை, நான் மட்டும்தான் பாட்டி இப்போ வந்தேன். ம் என்னப்பா காது சரியா கேட்கலப்பா. அப்பா வரல பாட்டி, நான் மட்டும்தான் வந்தேன். ரெண்டு வருஷம் ஆச்சு பார்த்து. இங்கே சேர்த்த பிறகு ஒரு தடவை வந்துட்டு போனான். எப்போ என் மகனை பார்ப்பேன்னு தோணுதுப்பா சதீஷு. தினம் உன் நினப்பு தான் சதீஷு. ராத்திரி தூக்கமே வரமாட்டேங்குது. இந்த அம்மா முதியோர் இல்ல பொறுப்பாளர்கிட்ட தான் சொல்லுவேன் அடிக்கடி, என் பையனுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி ஆறு மாதம் ஆகுது. அவங்களும் பத்து தடவைக்கு மேலே சொல்லிட்டேன்னு சொன்னாங்க. வாய் கொளருதுப்பா, ரொம்ப பேச முடியலை. ரெண்டு வருஷம் கழிச்சு இப்போ நீ மட்டும் வந்திருக்க. உங்கள் அம்மா எப்படி இருக்கா? தம்பி எப்படி இருக்கான்? மருமகளை பார்த்து அஞ்சு வருஷம் ஆச்சு. கையை விரித்து காட்டியபடி, போன தடவை உங்கள் அப்பா மட்டும்தானே வந்து போனான். சரி, நீயாவது வந்தியே இப்போ இந்த பாட்டியை பார்க்க. இன்னும் ஒரு வருஷம் நான் இங்கே தான் இருப்பேன் பாட்டி, இங்கே தான் வேலை. இனி வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை உங்களை வந்து பார்ப்பேன் பாட்டி. அப்படியா சதீஷு, இங்கேயா வேலை? ரொம்ப சந்தோஷம்ப்பா. பாட்டியின் கண்களில் ஒளி, வாயில் எச்சில், கண்களில் கடல் பொங்கிய நிலை. இரண்டு நிமிடம் அப்படியே இருந்தாள் ரமணி பாட்டி. பிறகு வாயை துடைத்து கொண்டே, மகாராசா அது போதும், அது போதும் எனக்கு. பொக்கவாய் திறந்து குழந்தை போல் சிரித்தாள். பத்து நிமிடம் இருந்துவிட்டு, சரி வரட்டுமா பாட்டி என்றான் சதீஷ். என்னப்பா அதுக்குள்ள போறேங்கிற? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. சாயங்காலம் போயேன், கொஞ்சம் உன் கூட பேசிக்கிட்டு இருக்கேனே. அடுத்த வாரம் தான் வருவேனே பாட்டி. அது இருக்கட்டும், இப்போ இருப்பா. சதீஷ் கையை பிடித்து உட்கார வைத்தாள் ரமணி பாட்டி. உங்க அப்பா சின்ன வயசுல அப்படி பாசமா இருப்பான். அம்மா அம்மான்னு சேலையை பிடிச்சிக்கிட்டு பின்னாடியே வருவான். நான் செய்கிற அச்சு முறுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பவும் அதையே தான் கேட்பான். அதை இன்னும் மறக்க முடியலை. அப்புறம் ஸ்கூல், காலேஜ், வேலை, கல்யாணம்னு பிஸியாக ஆயிட்டான். கல்யாணம் வரைக்கும் தினம் தினம் ஃபோன் பண்ணுவான். இப்போ என் கூட பேச நேரம் இல்லை அவனுக்கு.
நீ அப்பா மாதிரி செய்யாதப்பா. அம்மா அப்பா கிட்ட உன் பாசம் குறையவே கூடாது. எவ்வளவு வேலை இருந்தாலும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணி பேசிடணும். என்ன சதீஷு, எப்பவும் அம்மா அம்மாதான், அப்பா அப்பாதான். உங்களுக்காக தான் அவன் இப்படி ஓடிக்கிட்டு இருக்கான். சதீஷ் பெருமூச்சு விட்டான். நானும் உங்க தாத்தாவும் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து பார்த்து பார்த்து அந்த வீட்டை கட்டினோம். உங்க தாத்தா பையனுக்கு வேணும் பேரனுக்கு வேணும்னு வீட்டை கனவு வீடா கட்டினார். அங்கே இப்போ யாருமே இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். இந்த ஹோம்ல இருக்கிறவங்க என்னை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. அவங்க செய்யற உதவிக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. பெத்த தாயை கவனிப்பது போல பாத்துக்கிறாங்க. இவங்க தான் இப்ப எல்லாம் எனக்கு. சதீஷ் முகத்தில் ஈ ஆடவில்லை. அந்த வீட்டை இந்த முதியோர் இல்லத்துக்கு எழுதி வச்சிடலாம்னு நினப்பு வந்துட்டே இருக்குப்பா. என்ன மாதிரி அனாதைங்களுக்கு அடைக்கலம் கிடைக்குமே. என்ன சொல்ற சதீஷு? எல்லாமே வெறுத்து போச்சு. ஓடி ஓடி காசு சேர்த்து அர்த்தமே இல்லாத வாழ்க்கையா ஆயிடுச்சு. எண்பது வயசுல உங்க அப்பாவும் இப்படித்தான் நினைப்பான். இப்ப புரியாது அவனுக்கு. அப்பாவுக்கு புரியும் பாட்டி. அடிக்கடி உங்களை பார்க்க போகணும்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. நான் உயிரோடு இருக்கும் வரை தானே வரப்போறான். கவலைப்படாதீங்க பாட்டி, சீக்கிரம் அப்பாவை வர சொல்றேன். சரிப்பா சதீஷு, உங்க அப்பா போட்டோ இருக்கா? காட்டேன். இப்ப எப்படி இருக்கான் போட்டோலையாவது பார்க்கிறேன். சதீஷ் கைபேசியிலிருந்து காண்பித்தான். என்ன முகத்துல சுருக்கம் வந்துருச்சு, முடி கொஞ்சம் வெளுத்திருக்கு. கடவுள் புண்ணியத்துல கண்ணு மட்டும் நல்லா தெரியுது எனக்கு. அவன் கல்யாண முகம் மட்டும்தான் எப்பவும் ஞாபகம். அதுவரை தானே என்னோட இருந்தான். கல்யாணம் முடிஞ்சு அமெரிக்கா போனவன் தான். அந்த முகமும் அந்த பத்து வயது முகமுமே எப்பவுமே வந்து போகுது. அவன் முகத்தை பார்க்க தான் இந்த உசுறு ஊசலாடிக்கிட்டு இருக்கு சதீஷு. சீக்கிரம் வருவார் பாட்டி, கவலைப்படாதீங்க. சரி பாட்டி, அஞ்சு மணி ஆச்சு, நான் கிளம்புறேன். ஞாயிற்றுக்கிழமை வரேன் பாட்டி. கிளம்புறியா சதீஷு? சரி போயிட்டு அடுத்த வாரம் வா. எழுந்திருக்க முயன்றாள் ரமணி பாட்டி. முடியவில்லை. சதீஷ் கையை பிடித்து பொக்கவாய் சிரிக்க, அடுத்த வாரம் வா, உங்க அப்பாவை ஃபோன் போட்டு வர சொல்லு. சரி பாட்டி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பாட்டியை பார்க்க சதீஷ் வந்தான். முதியோர் இல்லம் சற்று வித்தியாசமாகப்பட்டது. ஆங்காங்கே ஒரே கூட்டம். சதீஷுக்கு ஒன்னும் புரியல. பாட்டி அறைக்குள் நுழைந்தான். அந்த பொறுப்பாளர் அம்மா சதீஷை பார்த்தவுடன் கண் கலங்கினார். இப்பதான்ப்பா பத்து நிமிஷம் ஆச்சு. திடீரென மூச்சு திணறுச்சு. ஏதோ சொல்ல வந்தாங்க, முடியல. ஐந்து நிமிடத்துல எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா. இப்பதான் உனக்கு ஃபோன் போட்டேன். ஒரே பிஸியா இருந்தது. உங்க அப்பாவுக்கு இப்பதான் சொன்னேன். இப்போ என்னப்பா பண்றது? உங்க அப்பா அம்மாவால உடனே வர முடியுமா? உயிரோடு இருக்கும்போதே உங்க அப்பாவை பார்க்க ரொம்ப ஆசைப்பட்டாங்க. நான் எத்தனையோ தடவை சொன்னேன், வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரல. இப்ப கேட்டு சொல்லுப்பா. இல்லாட்டி நாங்களே எல்லா ஃபார்மாலிட்டியும் இங்கேயே முடித்து விடுவோம். பேரன் நீ இருக்க, கொல்லி மட்டும் வைப்பா. உன்னை பார்த்த சந்தோஷத்திலேயே போய் சேர்ந்துட்டாங்க போல. ஒரு வாரமா அவங்க முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். சதீஷ் வெறுமையாய் சிலையாய் நின்றிருந்தான்.
சதீஷ் தனக்குள், அப்பா செய்தது தவறு, வருடத்திற்கு ஒரு முறையாவது பார்க்க வந்திருக்கலாம். எனக்கு இது ஒரு பாடம். உயிர் போன போது பாட்டியின் மனசு என்ன பாடுபட்டிருக்கும். இது பெரிய பாவம். அனைவருக்கும் இது ஒரு பாடம். பாட்டியின் கடைசி ஆசைப்படி அந்த வீட்டை ரமணி பாட்டி முதியோர் இல்லமாக மாற்றுவதால் அவரின் ஆன்மா சாந்தியடையும். சடலத்தை பார்க்க இனி அப்பா வந்து ஒரு பயனும் இல்லை. தனது இந்த முடிவோடு அந்த பொறுப்பாளர் அம்மாவை பார்த்தான் சதீஷ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பேர் காசு பணம் சம்பாதிக்கிறதுக்கு, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறதுக்காக தான் வெளிநாடு போகிறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கடைசி காலத்தில் தான் அம்மா அப்பா கூட இருந்து அவங்கள நல்லா பார்த்துக்கணும். ஆனால் அந்த சமயத்தில், அதாவது உயிர் போகிற சமயத்தில் கூட இல்லாமல் அந்த பையன் இருந்து என்ன பிரயோஜனம்? ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் வரலனாலும் ஆனால் இந்த பாட்டி சொன்னதெல்லாம் அந்த பேரனுக்கு ஒரு பாடமாக இருந்திருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.